ஐயா இங்கே பாருங்க, யானை அட்டகாசத்தை. ஒரு கிழமை கூடி யானை வந்து எங்களோட பயிரெல்லாம் அறுவடை செய்கிற காலத்தில் வந்து இப்படியே அழிச்சு போட்டு போகுது. நாங்கள் வனவிலங்கு பாட்டிக்கு அறிவிச்சும் அவங்க எந்தவித ந சட்ட நடவடிக்கையும் எடுக்கிறாங்க இல்லை. எத்தனை யானை வந்திருக்குன்னு தெரியாது. ஆனால் நிறைய இடத்துல யானைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் நல்ல ஒரு முடிவை சொல்லணும். எங்களோட பயிரெல்லாம் இப்படியே அழிச்சு போட்டு போகுது ஒவ்வொரு நாளும் வந்து. எங்களுக்கு இப்போ இதைத்தான் நாங்கள் எங்களோட முதலீடு இன்னும் வரலை, இதைத்தான் நம்பி திரிக்கிறோம் நாங்கள் போட்டு. இது இனித்தான் அறுவடை செய்கிற காலம் எங்களுக்கு. இந்த நேரத்தில் வந்து அழிச்சு போட்டு போகுதுன்னு சொன்னால் பாருங்கள், எந்த நடவடிக்கையும் இன்னும் எடுக்காங்க இல்லை. தவிசாளருக்கு அறிவித்த வாரண்டி ஒன்று வரல, வனவிலங்கு காராக்களுக்கு அறிவிச்ச இன்னும் வரல. எங்களுக்கு எங்களோட உயிருக்கு கூட உத்தரவாதம் இல்லாமல் இருக்கு. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஏன் இரவையில் தோட்டத்துக்கு வர, காலமையில் ரெண்டு மணிக்கெல்லாம் தண்ணி அடிக்க வர நாங்கள் தோட்டத்துக்கு. எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. அரசாங்கம் இந்த யானையை கட்டுப்படுத்துறதுக்கு உடனடி நடவடிக்கை கொண்டு எடுக்கணும்.
என்னன்னு சொன்னா இந்த யானை ஒவ்வொரு நாளும் இப்படி அட்டாயம் செஞ்சு கொண்டு போனாங்க. பயிரை நாங்கள் எப்படி பயிரிடுறது? இப்படியே இல்லாத அழிச்சு போட்டு போனால் என்னண்டு நாங்கள் இந்த இந்த தொழிலெல்லாம் அப்படி செஞ்சு கொண்டிருக்கிறது? இந்த யானை இப்படி இருக்கலாம் கிடக்கு. வனவிலங்கு பாட்டி என்னதை பார்த்துருக்கு? வனவிலங்கு பாட்டின்னு சொல்லி இதெல்லாம் பிடிச்சி எடுங்க, பிடிச்சி கொண்டு ஒரு இடத்த போட சொல்லுங்க. என்ன செய்யறது? இந்த புல்லை அடிச்சு கொண்டு போய் முடியும். இப்போ ஒரு கிழமை கோடி தான் அதுக்கு வேலை. ஒரு கிழமை கோடி இந்த அடிச்சு அடிச்சு போய் முடியும். நாலஞ்சு யானை கிட்ட தெரியுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எத்தனை நாள் கண்டுபிடிக்கிறது? ஆறு யானை கிட்ட தெரியுது. வாங்க பிடிச்சி கொண்டு அடைக்கிறது. அவங்க எங்களோட பயிர் அழிஞ்சு வந்து நாங்கள் பெண் செய்கிற ஆட்டோ கொண்டு சொல்கிறது. இதெல்லாம் எல்லாத்தையும் அப்படியே நாசம் பண்ணி போட்டு போயிட்டு இரவைக்கும் வரும் வராண்டியும் இல்லை. இல்லை, நீ யானைக்கு ஏதாவது ஒரு வழி ஒன்று பண்ணணும். வனவிலங்கு பாட்டி சம்பளம் எடுக்குது. என்ன நாலு மூட்டை கொஞ்சம் காய் குறைஞ்சது.
என்ன மிர்ச்சிக்கு எவ்வளோ நாள் மூடாய்
நாலு மூட்டை கொஞ்சம் கடை வெளியே பாருங்க, இருநூற்றம்பது ரூபாண்டா எவ்வளோ காசு? ரெண்டு மூணு பறியல் காசு போயிட்டு அப்படி ஒரு மூணு லட்சம் ரூபா காசு இல்லை, அப்படியே அழிச்சு விட்டு போயிட்டு சாகி மருந்து எப்படி சொல்கிறோம் நம்ம அவராண்டு இரவைக்கும் வரும்.
நாங்கள் இதை தான் நம்பியிருக்கோம். தானே.
அப்போ வனவிலங்கு பாட்டி இதெல்லாம் என்னத்தை பார்த்துருக்குது? ஊருக்கு யானை மேயுது, அதே சம்பளத்தை எடுத்து வீட்டில் அடிக்கிறான் போல இருக்கு.